மதுரை செல்லூர் அருகே உள்ள முடக்கத்தானைச் சேர்ந்தவர் மணி பதினேழு ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு காளை ஒன்றை வளர்த்து வந்தார் அதற்கு குட்டை என்ற பெயர் மணிக்கு மட்டுமல்ல அந்த ஏரியா மக்களுக்கே குட்டை மீது அதிக பாசம் உண்டு குழந்தைகளும் பெண்களும் தங்கள் வீட்டு காலை போல குட்டையை பார்த்துக் கொள்வார்கள் பந்தயம் அடிப்பதில் குட்டை காலை கெட்டிக்காரன் அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரம் குலமங்கலம் ஜல்லிக்கட்டு மட்டுமின்றி திண்டுக்கல் சிவகங்கை திருச்சி புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதி ஜல்லிக்கட்டிலும் குட்டை இருக்கிறார் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான போட்டிகளில் காளியர்களை பந்தாடி பரிசு மழையில் நனைந்தவன் குட்டை இந்த காளைக்கென்று ஜல்லிக்கட்டு கேலரியில் தனி ரசிகர் கூட்டமே இருக்கும் குட்டை காளைக்கு தேசிய கொடி குட்டை என்று இன்னொரு பெயரும் உண்டு காரணம் காளை வாடிவாசல் களமிறங்கும் போது அதன் மீது மூவர்ண கொடி நிறத்தில் கலர் பொடியை பூசிவிடுவார்கள் வாடிவாசலில் குட்டை சீரும்போது மூவர்ண பொடி பறக்கும் அதற்கேற்ப காளையின் ஆட்டமும் அனல் தெறிக்கும் இதனால் தான் தேசிய கொடி குட்டை என்று அழைக்கத் துவங்கினர் குட்டை போட்டியில் பங்கிற்கு கிளம்புகிறது என்றால் ஊர் மக்கள் திரண்டு விடுவார்கள் சாமி கும்பிட்டு அதை வழியனுப்பி வைப்பார்கள் போட்டி முடிந்து பரிசுகளுடன் வரும் குட்டைக்கு ஆரத்தி எடுப்பார்கள் ஊர் படாமல் இருக்க சுற்றி போடுவார்கள் இப்படி மதுரையின் அடையாளமாகவும் முடக்கத்தான் மக்களின் செல்ல பிள்ளையாகவும் வலம் வந்த குட்டை காலை திடீரென உடல்நலக் குறைவால் சாய்ந்தது சில நாட்களாக அவதிப்பட்டு வந்த காளை இன்று காலை பரிதாபமாக இருந்தது மணியுடன் மொத்த ஊரும் சோகத்தில் மூழ்கியது மனிதருக்கு இறுதிச் சடங்கு செய்வது போல் பதினேழு வயதான குட்டை காலைக்கு இறுதிச் சடங்கு ஏற்பாடு நடந்தது ஏரியா முழுவதும் குட்டைக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டப்பட்டது வீட்டில் நிழப்பந்தல் அமைத்து அதில் காளையை வைத்தனர் குழந்தைகள் இளைஞர்கள் பெண்கள் பெரியவர்கள் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் மாடுபிடி வீரர்கள் என அனைத்து தரப்பினரும் குவிந்தனர் மாலை அணிவித்து கண்ணீர் மல்க காளைக்கு அஞ்சலி செலுத்தினர் சிலம்பு சுற்றி காளைக்கு மரியாதை செலுத்தினர் எல்லா சம்பிரதாயங்களும் நிறைவு பெற்ற பிறகு அதே பகுதியில் உள்ள மாட்டுக் கொட்டகை ஒன்றில் குட்டை காலை உடலடக்கம் செய்யப்பட்டது இப்போது மொத்தம் முடக்கத்தானும் சோகத்தில் மூழ்கி கிடைக்கிறது வாடியில குட்டை பயங்கரமா சீருவான் ஆனா வீட்டுல பச்சை குழந்தையா இருப்பான் அவன் இப்போ இல்லைன்னு நம்பவே முடியல என காலை உரிமையாளர் மணி கண்ணீர் சிந்தினார் பதினேழு வருஷம் ஆகிடுச்சுனே மாடு வந்து பதினேழு வருஷமாக நாங்கள் கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து வளர்த்துருக்கோம் வளர்த்துட்டு நிறையா தலீட்டில் போயிருக்கு நிறையா ஜலீட்லேயுமே அது மாடு போகிற வீட்டில் பரிசோட தான் வரும் நல்லா ஜெயிச்சு வரும் தமிழ்நாட்டில் தேசிய குடி கூட்டினா தலீட்டு எல்லா எல்லாத்துக்கும் இந்த மாடை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா குட்டையாருக்கும் தேசிய குடி போட்டு ரொம்ப ரசனையாக மாடு போகும் அது மாடு இப்போ வந்து வெலை உடம்பு முடியாதனால இறந்துருச்சு இது நைட்டு அதுலேருந்து ரொம்ப மனது கஷ்டமாக இருக்குது ஆனால் அந்த மாடு அந்த எடுத்து கொடுத்த பேரை சரியான பேர் எங்களுக்கு எடுத்து கொடுத்து எங்கள் ஊருக்கும் எங்களுக்கும் ரொம்ப பேர் எடுத்து கொடுத்துருக்கு மாடு பதினேழு வருஷம் வச்சுனே பதினேழு வருஷம் ஆயிடுச்சு அது நூற்றி எழுபது வாடிக்கு மேலே தானே ஊற்றிருக்கோம் போராடி பிள்ளை ஜெயிச்சு தானே வரும் எங்கள்கிட்ட வீட்டிலலாம் பச்சை பிள்ளையாக தானே இருக்கும் ஆறு நாள் பிடிச்சிக்கலாம் எதாவது பண்ணிக்கலாம் தள்ளிவிட்டு போனால் மட்டும்தான் அதே மாதிரி நல்லா இருக்கும் புத்தகம் அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாடு இறந்தோடனே ரொம்ப இதாக அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல மூவர்ண கொடி கலர்ல குட்டை களத்துல இறங்கும் போது அவ்வளவு ரசிகர்கள் ஆர்ப்பரிப்பாங்க குட்டையோட மரணத்தை முடக்கத்தானாலும் தாங்க முடியாது அதோட இடத்தை நிரப்ப சீக்கிரமே இன்னொரு காலையை ரெடி பண்ணுவோன்னு மணியோட நண்பர் கண்ணன் சொன்னாரு முடங்காத்தானு மணி மாடு தேசிய உண்ணியத்தை வந்து உடனே குறைவாக இறந்து போச்சு இது இறந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு எல்லாருக்கும் பெரிய இழப்பு ஜல்லிக்கட்டுக்கே ஒரு இழப்பு ஏன்னா அந்த அளவுக்கு ஜாம்பாவான காலை ஏன்னா ஜல்லிக்கட்டுல முத முதந்து நான் உடம்பு வந்து தேசிய கொடி வரைஞ்சி நம்ம வந்து வாடில் விட்டு நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமை தேடிட்டு கொடுத்த முடிக்க காலை அந்த அளவுக்கு ஒரு பாசமான காலை ஏன்னா அந்த உயிர் உயிரை வளர்த்தாங்க அந்த அளவுக்கு இங்கே இருக்க முடக்காத்தான் அந்த கால இருந்ததுக்கு அளவுக்கு இழப்பு பெரிய இழப்பு நினச்சி பார்க்காத அளவு நீ மறுபடியும் அந்த நினைக்கு அந்த மணி காலை அமையுமா எனக்கு தெரியல ஜல்லிக்கட்டுக்கே மறுபடியும் மணி காலை வருமா தெரில ஏன்னா அந்தளவுக்கு தேசிய வீடு கூட்டோன்னா அந்தளவுக்கு ரசிகர் சொல்லப்போனால் தேசிய வீடு கொட்டோம்னா யாராக இருந்தாலும் அந்த எந்தளவுக்கு அந்த மாடி அவ்வளோ பேர் வந்து பார்ப்பாங்க அந்த மாடு வரதுக்காண்டி ஏன்னா அது கொடியூர் வரதுக்காட்டி அந்தளவுக்கு அந்த வந்து நாட்டு பத்து மணிக்கே அந்த காலை அந்தளவுக்கு ஒரு தேசமான காலை அந்தளவுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த அந்தளவுக்கு அந்த காலையை போகும்போது பாசமாக பார்த்து அண்ணனு எல்லோரும் சரி எனக்கு இறந்தது இன்ன வரைக்கும் அதை நம்பவே முடியல அந்த காலை சொல்லி அந்த அளவுக்கு ரொம்ப பாசமான காலை இது இழப்பு ரொம்ப பெரிய இழப்பு எல்லாத்துக்குமே இது வந்து மீண்டு வரவே முடியல எங்களால் அந்தளவுக்கு இழப்பு இது போக இன்னொரு காலை கண்டிப்பாக வாங்கி விடுவோம் விட்டுட்டு மறுபடி அதை அந்த விட்டு அடுத்தடுத்த இன்னொரு அந்த காலை விட்டு பிடிப்போம் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பு இதெல்லாம் இது மீண்டு வரவே முடியல இதனால் வந்து ரொம்ப மனசு அதனால் எல்லாத்துக்கும் அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அது வந்து இப்போ பதினேழு பதினெட்டு இருக்குது ஏன்னா அண்ணன்ட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேயே பன்னெண்டுலேயே வந்துச்சு அதுலேருந்து வந்து நூற்றம்பது வாடி அடைச்சிருக்காங்க நூற்றம்பது வாடி தேசிய இது வரைஞ்சே அடைச்சிருக்காங்க நூற்றம்பது வாடியுமே பயங்கரமாக வரும் நல்லா வரும் மாடு வாடில் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது கட்லு வீரோ அன் அண்டாலேருந்து எல்லாமே சைக்கிள் எல்லாமே இருக்குது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அனைத்துமே இருக்குது வாடிக்கு போகிற பூரா ஜெயிச்சிட்டே வந்திருக்கு அந்த மாடு அந்தளவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச காலம் ரொம்ப பாசமான காலம் யாராக இருந்தாலும் வாடிக்கு போவதே காலை வந்து ரோசமாக இருக்கும் அதுமாதிரி கட்டு கட்டு திறக்கும்போது அமைதியாக இருக்கும் சின்ன பிள்ளை கூட பிடிச்சி பிடிச்சி நிற்கும் அந்தளவுக்கு பாசமான காலை அது இறந்து என்ன மனசு யாருமே இது முடியல என்ன அண்ணனும் சரி எல்லாத்துக்கும் ஊருக்கே பெரிய இறப்பு பண்ணிக்க